வணக்கங்கண்ணா, உங்கள் பேருங்க?
வணக்கம், என் பேர் மணிகண்டன். நான் திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து வரேன்.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
ஒரு மாடு தான் வாங்கியிருக்கேன். எருமை மாடு ஒன்று மாடு தான் வாங்கினேன்.
யார் வாங்கி கொடுத்தாங்க?
erodemanikandan அவர் தான் வாங்கி கொடுத்தாரு.
மணிகண்டன் அவர் தான் வாங்கி கொடுத்தாரு. ஏ, இது என்ன ரக மாடுங்க? இது
இது முர்ரா கிராஸ் ரகம்னு சொன்னார்.
முர்ரா கிராஸு. ஸோ நீங்கள் என்ன மாதிரி எதிர்பார்த்து வந்தீங்க? உங்களுக்கு எந்த மாதிரி கிடைச்சிருக்கு?
நான் கண்ணு மாடாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை சென மாடாக இருந்தாலும் பரவாயில்லன்னு தான் வந்தேன். நல்ல மாடாக எடுத்து கொடுத்துருக்காரு.
நல்ல மாடாக எடுத்து கொடுத்துருக்காரு.
எடுத்து கொடுத்துருக்காரு.
இது எத்தனாவது ஈத்துங்க?
தலைச்சங்கன்று இப்போ தான் முதல் ஈத்து.
தலைச்சங்க முதல் ஈத்து. எத்தனை லிட்டர் பால் கொடுக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்களா?
தலைச்சங்கன்னில் சொல்ல முடியாதுன்னு சொன்னார். இருந்தாலும் ஒரு நாலு நாள் வரும்னு சொன்னார். நாலு அஞ்சு வரும்னு சொல்லியிருக்காரு.
நாலு நாள் கேரண்டி வரும் அந்த அளவுக்கு. ஏன்னா அனுபவத்தில் சொல்கிறது தான் அது.
ஆ, அவர் அனுபவத்தில் தான் சொல்லியிருக்காரு.
உங்கள் பட்ஜெட்டில் அமைஞ்சிச்சிங்களா?
ஆ, பட்ஜெட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஊரில் மாடு இருக்குங்களா?
ஆ, இருக்குது.
எத்தனை மாடு இருக்குங்க?
நான் ஒரு எட்டு மாடு வச்சுருக்கேன்.
எட்டு மாடு வச்சுருக்கீங்க.
ஹெச்எப்பு
ஆ, எருமைன்றது வந்துட்டு இப்போ இதான் ஃபஸ்ட்டு.
எருமை இது மட்டும்தான் எருமை. இதுதான் ஃபஸ்ட்டு
சரி, ஓகே. ஏன்னா அங்கே இருக்கிற சூழ்நிலைக்கு எருமை அவசியம்ன்ட்டு வாங்கிட்டு போயிட்டுருக்கீங்களா?
வாங்கிட்டு போகிறேன்.
இதுவும் பாலுக்காக தான் வாங்கிட்டு போயிட்டுருக்கீங்க?
இதுவும் பாலுக்காக தான்.
பாலுக்காக தான்.
ம்,
ஸோ பால் நீங்கள் சொசைட்டிக்கு இது பண்ணிகிட்ருக்கீங்களா இல்லை வேறு ஏதாவது உற்பத்தி பண்ணிகிட்ருக்கீங்களா?
நான் சொசைட்டிக்கு தான் ஊற்றிட்டு இருக்கேன்.
சொசைட்டிக்கு தான் ஊற்றிட்டு. சரிங்கண்ணா, மீண்டும் திரும்பி நீங்கள் இங்கே வந்து ஈரோட்டில் இன்னும் நிறையா மாடுகள் வாங்குறதுக்கு எங்களோட
கண்டிப்பாக இன்னும் அடுத்த முறை வர, அடுத்த மாதம் வர போகிறேன். இன்னும் மாடு வாங்க.
அடுத்தது ஃபீட்பேக் கொடுங்க, எடுத்துன்னு போயிட்டு எந்த மாதிரி வாங்கி கொடுக்குறாரு அப்படின்ட்டு.
ஓகே, கண்டிப்பாக கொடுக்குறேன்.
ஏன்னா ஃபஸ்ட் டைம் வாங்கிட்டு இருக்கீங்களா அவர்கிட்ட?
ஆமாம் ஆமாம், அவர்கிட்ட இப்போ ஃபஸ்ட் டைம் வாங்குறேன்.
ஓகே, நீங்கள் வாங்கிட்டு போனவங்க நல்லபடியாக ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க.
சரிங்க.
அடுத்த வாட்டி நீங்களும் வரீங்க, நாங்களே பேட்டி எடுத்துருவோம்.
அந்த வீடியோ பார்த்துட்டு தான் நாங்களும் வந்து வாங்கியிருக்கோம்.
நீங்கள் பார்த்துட்டு நல்லபடியாக ஃபீட்பேக் கொடுங்க.
சரி, ஓகே, கொடுத்துட்றோம்.
அதை பார்த்து இன்னும் நாலு பேர் வந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க, நன்றி.
சரி, நன்றிங்க.